பிருந்தாவன் வித்யாலயா பப்ளிக் பள்ளியில் பதிமூன்றாம் ஆண்டு பாலர் பிரிவு ஆண்டு விழாவில் எண்பதுகளிலும் இரண்டாயிரங்களிலும் உள்ள குழந்தைகளின் வாழ்க்கை வேறுபாட்டை மையப்படுத்தியும், பத்தாம் வருட பள்ளி ஆண்டு விழாவில் அரசின் மக்கள் நலத்திட்டங்களினை மையப்படுத்தியும் ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கோவை மதுக்கரை சாலையில் உள்ள பிருந்தாவன் வித்யாலயா பள்ளியில் கடவுள் வழிபாட்டுடன் பரதநாட்டியம் குழந்தைகளின் கண்கவர் நடனத்துடன் பள்ளி முதல்வர் வனிதா திருமூர்த்தி அவர்களையும் வரவேற்று வரவேற்புரை வழங்கினார். அவரை தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் எஸ் ஆர் சேகர் அவர்களை பள்ளி தலைவர் கனகாசலம், தாளாளர் வசந்தராஜா, பள்ளி அறங்காவலர் திருமூர்த்தி ஆ, பள்ளி முதல்வர் வனிதா திருமூர்த்தியும் குத்துவிளக்கு ஏற்றினர். சிறப்பு விருந்தினராக வந்த கட்டுரையாளர், எழுத்தாளர், ஒரே நாடு வார நாளிதழ் பதிப்பாளராகவும் திகழும் திரு எஸ் ஆர் சேகர் அவர்களை பொன்னாடை அணிவித்தும் பள்ளி தலைவர் கனகாசலம் அவர்கள் நினைவு பரிசு கொடுத்தும் கௌரவித்தனர். பள்ளி ஆண்டறிக்கையினை பள்ளி உதவி முதல்வர் முத்துக்குமாரி வாசித்தார். ஆண்டறிக்கையை தொடர்ந்து எஸ் ஆர் சேகர் சிறப்புரையாற்றினார். உரையை தொடர்ந்து பாலர் வகுப்பு குழந்தைகளின் திறமைகளை நடனமும் நாடகமாக வெளிப்படுத்தினர். இவ்விழாவில் மத்திய மீன்வளத்துறை, பால்வளத்துறை மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக சிறப்புடன் செயலாற்றிக் கொண்டிருக்கும் டாக்டர் எல் முருகன் அவர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள ஆர்வமாக இருந்த போதிலும் தன் பணி நிமித்தம் காரணமாக காணொலி மூலம் குழந்தைகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். பள்ளி மாணவ மாணவிகள் அரசின் மக்கள் நலத்திட்டங்களை அங்கு கூடியிருந்த மூணாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களை சென்றடையும் வண்ணம் நலத்திட்டத்தை பற்றிய செய்திகளை சொன்ன விதமும் அதனை மையப்படுத்தி அமைந்த நாடகங்களும் வந்திருந்த பெற்றோர்களுக்கு கண்ணையும் கருத்தையும் கவரும் வண்ணம் அமைந்திருந்தது.